Welcome to Regina Samayal. சென்னா கிரேவி நம்ம இப்போ பண்ண போகிறோம். அதுக்கு நான் கொஞ்சம் வானலில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். வதக்கிற பொருள்லாம் வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பத்து இருபது முந்திரி போட்டுக்கலாம். காஞ்ச வெந்தயக்கீரை இதையும் போட்டு ஒரு நல்லா வதக்கிட்டு இதை அரைச்சிக்கணும். ஒரு ஒரு புடி சென்னாவையும் இதில் போட்டுக்கலாம். வதக்கி அரைச்சிக்கணும். நம்ம வதக்குனதை அரைச்சி மிக்சியில் வச்சுருக்கேன். ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி போட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா தூள் ரெண்டு ஸ்பூனு. இங்கே கறி மசாலா இருந்தால் கூட போட்டுக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். அதனால் குறைச்சி வச்சுக்கோங்க, தீஞ்சிடக்கூடாது. நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுக்கலாம். மிக்சியை கழுவி ஒரு அரை கப்பு ஊற்றிக்கலாம். இது நல்லா இது கூட அப்படியே சேர்ந்து வதங்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது கொண்டக்கடலை போட்டுக்கலாம். நம்ம நல்லா கொதிக்க வச்ச தண்ணியாக ரெண்டு கப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்புக்கு தகுந்த போல் சேர்த்துக்கோங்க. வேக வச்ச கொண்டக்கடலையை தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இதில் வேக வச்ச தண்ணியை ஊற்றிக்க இஷ்டம் இருந்தால் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா வேறு தண்ணியாக சுட வச்சு அது கூட கலந்து ஊற்றிடுங்க. மிக்சி கழுவுனது எல்லாமே சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும். அளவாக உப்பு போட்டுக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது ஒரு கொதி வந்தவுடனே ஒரு ஸ்பூன் சர்க்கரை, காரம் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்கான பால் ஊற்றிக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றுறதுக்கு பதில் தான் இது ஊற்றுறோம். இது ஊற்றினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் பால் ஊற்றிக்கோங்க. பசும் பாலோ பாக்கெட் பாலோ ஏதோ ஒரு பால் அரை டம்ளர். மிதமான அனலில் ஒரு கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் வெண்ணெய் எடுத்து காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டு தீயாமல் இதில் ஊற்றிக்கணும். ஒரு தாளிப்பு மாதிரி கலர் வரும் நல்லா. கொஞ்சம் கொத்தமல்லி மேலே போட்டுக்கிட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு கொதி வந்தவுடனே இறக்கணும். இதே அளவில் செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.